Hi friends, good afternoon. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கெண்டோட பட்டைய கலப்புற ஒரு அறுவடையை போட்டுடலாமா? ரைட், இது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸோட அறுவடை. கொஞ்சம் ஒரு தர்பீஸு தானாக முளைச்சது. இது இலந்தங்காய், அது வெள்ளரிக்காய், சீத்தாப்பழம் அண்டு கொஞ்சம் ரோஜா, அப்புறம் 4 வகையான கீரைங்க. ஒன்று சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் முருங்கை இலை, அப்புறம் தவசி கீரை அண்டு கொஞ்சம் வந்து அது பேர் என்னங்க, புளிச்சக்கீரை. இது எல்லாமே நம்மளோட கார்டனோட ஃப்ரைடே வீக்கெண்டோட அறுவடை தாங்க. ஜிங்கலாலாவான அறுவடை, ரொம்ப ஹாப்பியான அறுவடைங்க. இந்த தர்பீஸ் பார்த்திங்கன்னா தானாக முளைச்சது. ஓகேவா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா, கீரையும் ஃப்ரெஷ்ஷாக எந்த மருந்தும் இல்லாமல் நம்ம கார்டன்லேருந்து பறித்து நம்ம வீக்கெண்டுக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் ஒரு கொய்யாக்காவும் அறுவடை. ஓவராலாக நம்மளோட குட்டி ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சீத்தா மரத்தில் அவ்வளோ பிஞ்சும் பூவும் இருக்குங்க. இதெல்லாம் தொட்டியில் வச்சுருக்கிறது. தரையில் இருக்கிற மரத்துலேயும் நிறைய காய், தொட்டியில் இருக்கிற மரத்துலேயும் நிறைய காய். எனிஹோ நமக்கு இனி சீத்தாப்பழத்துக்கு பஞ்சம் இல்லை. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். டேக்.